சீமான் கணக்கு போட்டு அரசியல் பேசுறவருங்க, எனக்கு தெரியும், கூட இருந்தவன். நீங்க நல்லா கவனிங்க, 2011 தேர்தல் கலைஞர் இருக்கிறாரு, காங்கிரஸ் திமுக கூட்டணி, ஜெயலலிதா மெஜாரிட்டி வருமோ வராதோன்னு பயந்துட்டு இருந்த நேரம். நீங்க அச்சான் சொன்னீங்களே, அவங்க மெஜாரிட்டி வருமோ மைனாரிட்டி ஆட்சி வருமோ பயந்துட்டு இருந்த நேரம்.
ஜெயலலிதா அம்மையார்.
ஜெயலலிதா அம்மையார் எங்களுக்கு தெரியும், அவங்க கருத்து சொல்ல யாரும் போவானா அப்படின்னு சொன்னவங்க எனக்கு தெரியும்.
ஓகே
அப்ப என்ன ஆச்சு அப்படின்னம்னா, சீமான் வந்துட்டு காங்கிரஸ் நின்ன அந்த 63 தொகுதியில 59 தொகுதியில அவர் பரப்புரை பண்ணாரு.
ஓகே, காங்கிரஸ் தொகுதி மட்டும்,
காங்கிரஸ் இருக்கிற தொகுதி மட்டும் பிரச்சாரம் பண்ணாரு. பக்கத்து தொகுதியில போட்டிக்கிட்ட திமுக தோக்குறான். எந்த அளவுக்கு அடிபட்டுச்சு அப்படின்னம்னா, ஜெயலலிதா பயந்துட்டு இருந்தாங்க. நான் தான் முதலாள் சொன்னது, அண்ணா திமுக 180+ அப்படின்னா ஸ்வீப் அப்படின்னு அதான் நடந்துச்சு. சீமான் ஒத்தையாளுடைய பிரச்சாரம் பிளஸ் தமிழ் தேசியவாதிகள் திருமுருகன் காந்தி மற்றவர்கள் அங்கங்க பண்ணாங்க. ஈழ பிரச்சனையை மையப்படுத்தி பண்ணாங்க. 59 தொகுதியில ஒன்னே ஒண்ணுதான் எஸ்கேப் ஆச்சு காங்கிரஸ், பட்டுக்கோட்டை.
மிச்சம் எல்லாமே தோல்வி.
எல்லாம் தோல்வி. 58 இடத்துல வாஷ் அவுட். அவ்வளவுதான். காங்கிரஸ் ஒண்ணும் இல்லாத எடுத்து மூக்கு பொடி டப்பால போட்டு வச்சான் சீமான் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல. சும்மா இல்ல, ஏதோ பெட்டி பம்பாய் அடக்க நல்லா கிடையாது. மூக்கு பெட்டி டப்பால போட மாட்டாங்க, இந்த வேதாளம் இதெல்லாம் போட்டு போடுவாங்களே அது மாதிரி போட்டு போற வச்சான்.